மார்கழி மாதம் வாசலில் கோலம் போட்டு பூசை பூ வைக்கிறது எதற்காக?
இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் அற்புதமாக நமக்கு வழிகாமிச்சிருக்கிறாங்க.
ம்.
இந்த காலத்தில் ஒரு பொண்ணு வேணும், வரன் வேணும் அப்படின்னா மேட்ரிமோனியில் பார்க்குறோம், நிறைய மெசேஜ் கொடுக்குறோம். பல இடத்துல புரோக்கர்ஸ் இருக்கிறாங்க, ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும் ஒரு புரோக்கர்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
அப்படி மணமகள் மணமகனை பிடிச்சிக்கிறோம். அந்த காலத்தில் இதெல்லாம் இல்லை. மார்கழி மாதம், மாதங்களில் நான் மார்கழி, பகவான் வந்து நிற்கிறார். அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் நீராடிவிட்டு கோவிலில் வழிபாடு செய்துவிட்டு அதற்கு முன்னால் வாசலில் கோலம் போட்டு அரிசி மாவில், கோலப்பொடியில் இல்லை அரிசி மாவில் கோலம் போட்டு பசுஞ்சாணத்தில் வந்து இந்த பூசணி பூ வைக்கிறப்ப அந்த பூசணி பூ வந்து பார்ப்பாங்க. ஓ, இந்த வீட்டில் ஒரு பெண் இருக்குது, இந்த பெண்ணுக்கு நம்ம நல்ல வரன் நம்ம வீட்டில் இருந்தால் பார்த்துக்கலாங்கிற ஒரு அடையாளம் தான் அது. அப்போ வரிசையாக 100 வீடுகளில் வந்து பூசணி பூ எங்கெங்கே இருக்குது எங்கெங்கே இல்லைன்னு பார்ப்பாங்க.
ஓ!
இப்போ பூசணி பூ இருக்கிற வீட்டில் நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஓ, இந்த வீட்டில் ஒரு நல்ல ருதுவான ஒரு பொண்ணு இருக்குது, திருமணத்துக்கு ரெடி அப்படின்னு ஒரு சிம்பல் அழகாக வந்து பூசணி பூவில் வச்சு மகாவிஷ்ணுவே முடிவு கொடுக்குற மாதிரி வச்சு.
பொண்ணு இருக்கு. ம். ம். ம்.
ஏன்னா மகாவிஷ்ணுடைய மாதம் மார்கழி மாதம்.
ம்.
அந்த மார்கழி மாதத்தில் ஒரு முடிவு எடுத்து அப்படி ஆயிரக்கணக்கான திருமணங்கள் அந்த காலத்தில் நடந்திருக்கு, சிறப்பாக வாழ்ந்திருக்கிறாங்க.
ம்.
அதனால் இந்த பூசணி பூவை மார்கழி மாதம் வைக்கணும்.